ஹலோ பேரண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ இந்தியன் ஆர்மி, அதாவது நம்ம லிங்க்குள்ள வந்துட்டோம். அதாவது நம்ம பிடிஎஃப் ஒரு பிடிஎஃப் உங்களுக்கு கிரியேட் பண்ணி வச்சிருக்கிறோம். என்னென்ன டாக்குமெண்ட், என்னென்ன இதெல்லாம் கிரியேட் பண்ணி வச்சிருக்கோம். இப்போ இந்தியன் ஆர்மியில் பர்மனன்ட் கமிஷன் வந்து ஒரு ஸ்கீம் நடத்த போகிறாங்க. இப்போ tenth plus two technical entry ஸ்கீம்னு சொல்லிட்டு இது நடத்தப்படுறது. இது வந்து எப்படின்னா ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் நடத்தப்பட்டிருக்காங்க. இந்த இது அப்ளை பண்ண என்ன யாரெல்லாம் அப்ளை பண்ணணும்னு சொல்லி நான் வருஷம் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னென்ன என்ன லிங்க்ல போய் அப்ளை பண்ணலாம் பார்த்தீங்கன்னா W W W dot com ஜா ஜாயின் இந்தியன் ஆர்மி என்ஐசின்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் என்னென்ன குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா டென்த்து ப்ளஸ் டூ இந்த ரெண்டு இதுலேயுமே சிக்ஸ்டி பர்சன்டேஜ் மார்க் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஜெஇ மெயின்ஸ் வந்து கிளியர் பண்ணியிருந்தால் மட்டும்தான் இதில் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். அதில் ஏஜ் பார்த்தீங்கன்னா பதினாறுலேருந்து பத்தொம்பது வயசுக்குள்ளே இருக்கணும். இது எப்படி பார்த்தீங்கன்னா ஜூலை ரெண்டு ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ஆஃப்டர் ஜீரோ ஒன்று ஜூலை ரெண்டாயிரத்தி ஒம்பது வரையும் அந்த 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 டே லாஸ்ட் டேட்டுக்குள்ளே நீங்கள் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். அதுவும் இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா இது யாருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ பெண்களுக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு கிடையாது, முழுக்க முழுக்க ஆண்களுக்கு. அது அன்மேரிட் மேலுக்கு மட்டும்தான், கல்யாணம் ஆன கல்யாணம் ஆகாத ஆண்மகளுக்கு மட்டும்தான். அதாவது பதினாறுலேருந்து பத்தொம்பது வயசுக்குள்ளே அந்த மாணவர்களுக்கு மட்டும்தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா tenth plus two physics chemistry maths, அதாவது அக்யூரேட்டாக ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ், சரிங்களா? சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வச்சிருந்தா மட்டும்தான். அது அது போக ஜேஇ மெயின்ஸோடைய அந்த ரிசல்ட்டோட காப்பி, சரிங்களா, வச்சிருந்தா மட்டும் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி எடுப்பாங்க பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஷார்ட்ஸ் லிஸ்ட் பண்ணுவாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்பி இன்டர்வியூ அட்டன் பண்ணணும், மெடிக்கல் செக்அப் பண்ணணும், மெரிட் லிஸ்ட் கொடுப்பாங்க, ஜாயின் லெட்டர் கொடுப்பாங்க. மொத்தம் ஒன்று ரெண்டு மூணு நாலு ப்ராசஸ் தாண்டி தான் உங்களுக்கு இது வரும், சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு அலாட்மெண்ட் விடுவாங்க. எப்போ விடுவாங்க? டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் விடுவாங்க. Engineering மாதிரி இது ஒரு அலாட்மெண்ட் விடுவாங்க. இது எப்போ விடுவாங்க பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வீக், அதாவது ஜூலை ஃபஸ்ட்டு வீக்கில் வந்து இது விடுவாங்க, சரிங்களா? அதுக்கடுத்து எஸ்எஸ்பி இன்டர்வியூ அட்டன் பண்ண சொல்லுவாங்க. எஸ்எஸ்பி இன்டர்வியூ அட்டன் பண்ணிங்கன்னா இது டூ வீக்ஸில் வந்து உங்களுக்கு ஜூலைலேருந்து ரெண்டு வாரம் கழிச்சு அதை அலாட்மெண்ட் வந்ததுக்கு பின்னாடி எஸ்எஸ்பி இன்டர்வியூ அட்டன் பண்ண முடியும். எஸ்எஸ்பி இன்டர்வியூ அட்டன் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் உள்ளே போக முடியும், சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஐஎம்ஏன்னு சொல்லிட்டு ஒரு மிலிட்ரி அகாடமியில் வந்து நீங்கள் ட்ரைனிங் எடுப்பீங்க, சரிங்களா? ட்ரைனிங் சொல்லி இது பண்ணுவாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து டியூரேஷன் டைம், ட்ரைனிங் டைம் வந்து நாலு வருஷம் நாலு வருஷம் வந்து சொல்லியிருக்காங்க, சரிங்களா? மூணு ப்ளஸ் ஒன்று மொத்தம் நாலு வருஷம் சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா இப்போ Engineering படிக்கணும்னு சொன்னீங்களா, அதை பற்றி பேசவே இல்லை அப்படின்னா மூணு வருஷம் மூணு வருஷம் நாலு வருஷம் Engineering படிப்பீங்க. Engineering படிச்ச முடிச்சிற வரையும் உங்களுக்கு அமௌண்ட் எந்த ஒரு அமௌண்ட்டும் உங்களுக்கு சேலரி வராது. Engineering படிச்சு அவங்க படிக்க வச்சு முடிச்சுட்டு Engineering டிகிரியாக கன்வெர்ட் ஆகுமான்னு கேட்டால் கண்டிப்பாக ஆகும். அதிலே போட்டிருக்காங்க பாருங்க, Engineering இன்ஜி இன்ஜினியரிங் டிகிரியும் போட்டிருக்காங்க பாருங்க, Engineering டிகிரியும் போட்டுருவாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் படித்து முடிச்சிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் ட்ரைனிங் முடிஞ்சு, அதுக்கப்புறம் மூணு வருஷம் ட்ரைனிங் முடிஞ்ச பின்னாடி ஐம்பத்தி ஆறாயிரத்தி நூறுரூவாவில் வந்து உங்களுக்கு உங்களுக்கு வந்து அமௌண்ட் கொடுப்பாங்க ஐஎம்ஏலேருந்து. சரியா? ஐஎம்ஏலேருந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபா ஐம்பத்தி ஆறாயிரத்தி நூறுரூவா வந்து உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங் உங்களுக்கு வந்து சேலரியாக இருக்கும். இதில் அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன போஸ்டிங் ஃபஸ்ட்டு கொடுப்பாங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லியூட்டனன்ட் சொல்லிட்டு ஒரு போஸ்டிங் கொடுப்பாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் உள்ளே போன பின்னாடி லியூட்டனன்ட் சொல்லிட்டு ஒரு போஸ்டிங் கொடுத்துருவாங்க. போஸ்டிங் கொடுத்து போயிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா சிட்டிஸ் அப்ராக்சிமேட்டாக ஒரு அமௌண்ட் வரும். டென்த்து பேமெண்ட் மெட்ரிக்ஸ்லேருந்து ஒரு ஒரு அமௌண்ட் ஒன்று வரும். எல்லாம் முடிஞ்ச ஃபஸ்ட்டு ஹோம் டவுனு வீட்டுக்கு போகிறது எல்லாமே சேர்த்து மொத்தமாக ஒரு பேக்கேஜ் பார்த்தீங்கன்னா பதினேழுலேருந்து பதினெட்டு லட்ச ரூபா வரையும் பேர் ஆனம் கொடுப்பாங்க. சரிங்களா? பேர் ஆனம் வந்து பதினேழுலேருந்து பதினெட்டு லட்ச ரூபா நீங்கள் வந்து உங்களுக்கு நீங்கள் பண்ண முடியும். Type of commission type of commission பார்த்தீங்கன்னா பர்மனெண்ட் கமிஷன் தான் சொல்லுவாங்க. பர்மனெண்ட் பல பேர் பார்த்தீங்கன்னா நேவி ஆர்மி பார்த்தீங்கன்னா பதினெட்டு வருஷத்துலேருந்து வெளியே போகிறாங்க இருக்காங்க. சோல்ஜர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பர்மனெண்ட்டாக அவங்க ரிட்டையர் ஆகிற வரையும் இங்கே சோல்ஜர் இருப்பாங்க. ஆனால் இது பார்த்தீங்கன்னா பர்மனெண்ட்டாக நீங்கள் உள்ளே பண்ண முடியும். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது யார் யாருக்கெல்லாம் மேஜர் பார்த்து என்னென்ன இதுக்கெல்லாம் போடலாம், சர்வீஸ்லாம் பண்ண முடியும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் மெக்கானிக்கல் Engineering இருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரிக்கல் மற்றும் மெக்கானிக்கல் இன்ஜினியர்ஸ்லாம் அந்த இது முக்கியமாக எடுப்பாங்க. அந்த ரெண்டு இன்ஜினியர்ஸ் கோர்ஸ் படிக்கிறவங்க முக்கியமாக எடுப்பாங்க. எல்லாத்தையும் எடுப்பாங்க, அவங்க ரெண்டு கோர்ஸ் எடுப்பாங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு இந்தியன் சிட்டிசனாக இருக்கணும். இந்தியன் சிட்டிசன் நேபாள் சிட்டிசனாக நீங்கள் இருந்தீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் இதை அப்ளை பண்ண முடியும். அப்புறம் பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் முன்ன மாதிரி சொன்ன மாதிரியே மினிமம் அக்யூரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது percentage physics chemistry maths mathematics இருந்தால் மட்டும்தான், டென்த்து ப்ளஸ் டூவில் இருந்தால் மட்டும்தான் உங்களால் உள்ளே போக முடியும். அது போக must appear to J E E mains J E E mains ரெண்டாயிரத்தி இருபத்தி நீங்கள் எழுதியிருந்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு தகுதியானவர்கள் மட் தகுதியானவர்கள் இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து இது வந்து எலிஜிபிள் கிடையாதுங்க. சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரைனிங் எத்தனை பேர் எடுக்கும் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் ஒன் ஃபேஸ் டூ சொல்லிட்டு ரெண்டு ட்ரைனிங் நடத்துவாங்க. இந்த ரெண்டு ட்ரைனிங் நீங்கள் உள்ளே போய் பண்ணுற கலந்துக்கிற மாதிரி இருக்கும். அதை நீங்கள் நோட் பண்ணிக்கிங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா என்னென்ன அதுக்கடுத்து ப்ரொமோஷன், அதுக்கடுத்து நீங்கள் அதே இருக்க முடியாது, அதில் ப்ரொமோஷன் பண்ணுவாங்க. எத்தனை இயர்ஸ்க்கு என்னென்ன இயருக்கு ப்ரொமோஷன் பண்ணுவாங்கன்னு அதிலே போட்டிருக்காங்க பாருங்க. Two years six years renewal renewable, அப்புறம் பதிமூணு வருஷம் இருபத்தாறு வருஷம் சொல்லிட்டு ஒவ்வொரு வருஷத்துக்குமே ரெனுவல் பண்ணுவாங்க. Colonel, L T colonel, colonel, major, captain சொல்லிட்டு ஒவ்வொரு போஸ்டிங் போடுவாங்க. அந்த போஸ்டிங்க்கு என்னென்ன சா உங்கள் சேலரின்னு அதிலே போட்டிருக்காங்க பாருங்க. சேலரின்னு பார்த்தா எண்பத்தாறாயிரத்தி நூறுலேருந்து சொன்னா அந்த ஐம்பத்தாறாயிரத்தி நூற்றுலேருந்து ஒரு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறுலேருந்து வரையும் நீங்கள் அமௌண்ட்டு வாங்கலாம். Level ten, ten B, eleven eleven, twelve A, thirteen, thirty A, fourteen, fifteen சொல்லிட்டு ஒவ்வொரு லெவலுக்குமே ஒவ்வொரு அமௌண்ட்டும் ஃபிக்ஸ்டாக கொடுப்பாங்க. சரிங்களா? அதிலே போட்டிருக்காங்க பாருங்கள், ஃபிக்ஸ்டாக போட்டிருக்காங்க. ரெண்டு இது நடத்துவாங்க, கெட்டட் ட்ரைனிங், அதுக்கடுத்து எம்எஸ்பின்னு சொல்லிட்டு ரெண்டு ட்ரைனிங் நடத்துறாங்க. சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருக்குமே ஒவ்வொரு இது கொடுத்துருப்பாங்க பாருங்கள். இதுக்கு என்னென்ன அவங்க என்னென்ன பண்ணணும், என்னென்ன இது பண்ணணும்னு பாருங்கள். நான் பொறுமையாக உங்களுக்கு பண்ணி தள்ளுறேன், அது நீங்கள் மேலில் போய் ஆன்லைனில் பண்ணி பார்த்துக்கலாம். ஒவ்வொரு தள்ளிக்கிட்டு இருக்கும் பாருங்க, பாருங்கள் படித்து பாருங்கள். நான் போவோம் கொஞ்சமாக தள்ளி இருக்கிறேன் நான்.
பாஸ் பண்ணி பார்த்துங்க, வீடியோ பாஸ் பண்ணி பார்த்துங்க. அது மாதிரியே சில்ட்ரன்ஸ் எஜுகேஷன்லேருந்து ஃபேமிலியை பார்த்துக்கிறது வரையுமே பெர் மந்த்து வந்து உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. சரிங்களா? சில்ட்ரன் ஃபஸ்ட்டு டூ இயர்ஸ் வந்து என்ன கொடுக்குறாங்க, டுவெல்த் கிளாஸ் வரையும் என்ன கொடுப்பாங்க, ரெண்டு லட்சத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி பன்னெண்டு ரூபா ஐம்பது பைசா கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஒரு அமௌண்ட் கொடுப்பாங்க. சரிங்களா? அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். இல்லை ஒவ்வொரு டீட்டெயில்ஸ்லாம் அங்கே கொடுப்பாங்க. How to apply apply how to apply எப்படி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அதான் சொன்ன மாதிரி W W dot join Indian army N I C dot in அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட்டில் போய் லாகின் பண்ணணும். தேவையான என்னென்ன தேவை ஆவணங்கள் பார்த்தீங்கன்னா, tenth class certificate and mark sheet and original showing D O P, class twelfth certificate and mark sheet in original, I D proof and original, copy of result J E E mains, J E E மெயின்ஸோட results நீங்கள் எடுத்து காப்பியாக நீங்கள் வச்சுக்கணும். எல்லாமே ஒரிஜினல், மற்றதெல்லாம் ஒரிஜினல் தாங்க. அதெல்லாம் எடுத்து வச்சிங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணலாம். மொத்தம் ஒரு நாலு இருக்குது, நாலு இது நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுடைய ஐடி ப்ரூஃப் ஒரிஜினல் அப்படின்னா உங்களுடைய ஆதார் கார்டு, ஆதார் கார்டு உங்களுக்கு என்ன இந்தியா, நீங்கள் இந்திய சிட்டிசன் சொல்லிட்டு ஒரு ப்ரூஃப் இருந்தால் போதும், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொன்றா அதில் காப்பி காமிக்கிற பாருங்க. இதெல்லாம் நீங்கள் இது பண்ண முடியும். இது வந்து என்னென்ன இது பண்ண முடியும், மினிமம் ஃபிசிக்கல் இது என்னென்னா என்னென்னு பார்த்துங்க. ஆக்டிவிட்டி என்னென்ன கொடுப்பாங்கன்னா ரெண்டு கிலோமீட்டர் ரன்னு கொடுப்பாங்க. டென் மினிட்ஸ் அண்ட் தேர்ட்டி செகண்ட்ஸுக்கு நீங்கள் ஓடணும். புஷ்அப் நாற்பது, புல்லப் அறு ஆறு, அப்புறம் பார்த்தீங்கன்னா சிட்டப் பார்த்தீங்கன்னா முப்பது, ஸ்கொயட் பார்த்தீங்கன்னா டூ செட்ஸ் டூ முப்பது ரிப்பிட்டேஷன், லிங்க் ஸ்விம்மிங் எல்லாம் கொடு எல்லாமே நீங்கள் பண்ணணும். எல்லாமே ட்ரைனிங் கொடுப்பாங்க. சரிங்களா? எல்லாம் ட்ரைனிங் கொடுத்தா பண்ணுவாங்க. உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருந்தாலும் ஓகே தான். ஒவ்வொரு இதுக்கும் பாருங்கள் என்னென்ன இதுன்னு கொடுத்துருப்பாங்க பாருங்கள். ஆ கடைசியில் பார்த்தீங்கன்னா online application will be open. இது எப்போ ஓப்பன் ஆகுது பார்த்தீங்கன்னா பதிமூணு மே ஆன் ஓப்பன் பண்ணுறாங்க. பதிமூணு மே ஓப்பன் பண்ணிட்டாங்க, ரெண்டாயிரத்தி அஞ்சு ஓப்பன் பண்ணிட்டாங்க. அட்டு எப்போ அது பண்ணுறாங்க, ஹோஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஜூன். சரிங்களா? நீங்கள் இப்போ ரெண்டாம் தேதி, சரிங்களா, ரெண்டாம் தேதியிலேருந்து பன்னெண்டாம் தேதி இப்போ டென் டேஸ் இருக்குது. அப்ளை பண்ணாத மாணவர்கள் அப்ளை பண்ணுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு இது பண்ணுற மாதிரி க்ளோஸ் ஆன ரெண்டாயிரத்தி இருபது அப்ளிகேஷன், அதாவது அப்ளிகேஷன் மட்டும் பண்ண சொல்கிறேன். உங்களுக்கு வந்து என்ன டைம் இருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ண டைம் பார்த்தீங்கன்னா ஜூன் பன்னெண்டோட க்ளோஸ் ஆகுது. சரிங்களா? மத்திய அரசின் மத்திய அரசால் நடத்தப்படும் இந்த விஷயத்தை வந்து நிறைய தெரியாத மாணவர்கள் வந்து நிறைய தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து தெரியாமல் இருக்கிறீங்க, அதனால் தெரிஞ்சுக்கங்க. அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச மா உங்களுக்கு உங்களுக்கு ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாருக்கு இது பண்ணணுமோ அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த இந்தியன் ஆர்மி ஸ்கீம் தெரியாமல் இருக்குது. அதனால் அவங்களுக்கு இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்னு இது பண்ணலாம். நிறைய ரெண்டு லட்சம் மாணவர்கள் Engineering அப்ளை பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம Engineering கவுன்சிலிங் பற்றி வீடியோ போட்டுருக்கோம். அது போக ஸ்கீமை பற்றி இனிமேல் வீடியோ போட போகிறோம். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற பல தகவலோட உங்களுக்கு நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். இத்துடன் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Mani Education View.
நன்றி, வணக்கம்.